இந்தி திணிப்பை தெளிவுபடுத்துக தமிழக முதல்வர் பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு கேள்வி. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து இந்தி வந்து கட்டாய மொழி, 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து இந்தியை வந்து கட்டாயமாக படிக்கணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்து மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்த நிலையில பாஜக அரசு வந்து அந்த பாஜக மாநில அரசு வந்து பின்வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த நிலையில தமிழக முதல்வர் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, அப்போ வந்து பாஜக நீங்க ஆளக்கூடிய மாநிலத்திலேயே இந்தி மொழிக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க பின்வாங்கியிருக்கிறதுல நீங்க அந்த கருத்தை ஏத்துக்கிறீங்களா? அப்போ மும்மொழி கொள்கை வேலைக்கு ஆகாதா அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடுத்தது வந்து அப்போ நீங்க வந்து அந்த கருத்தை ஏத்துக்கிறீங்கன்னா அனைத்து மாநிலத்துக்கும் நீங்க வந்து மும்மொழி கொள்கையை வந்து ரத்து செய்ய சொல்லி ஒரு உத்தரவு கொடுங்க அப்படிங்கிற பல கருத்துக்களை பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த ரெண்டு கேள்வி எழுப்பிட்டு அடுத்தது வந்து நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்காதனால எங்களுக்கு தர வேண்டிய நிதி நிறுத்தி வச்சிருக்கீங்க, அந்த நிதியை வந்து நீங்க திருப்பி தாங்க அப்படிங்கிறத வந்து தமிழக முதல்வர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேள்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க.